சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மூட்டை முடிச்சு எல்லாம் கட்டிக்கொண்டு நீ தயாராக இருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது குழந்தையே. இந்த வாழ்க்கையில் இப்பொழுது நுழைகின்ற ஒருவரால் நீ இந்த இடத்தை விட்டு புறப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஆபத்து உன்னை தேடி வருகின்ற இந்த ஆபத்து இப்பொழுது சுதாரித்துக்கொள்ள வேண்டும். அப்பாவினுடைய வார்த்தைகளை நீ நிச்சயமாக பிடித்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு இந்த சாயப்பா உடன் இருக்கும் பொழுது இந்த நேரங்கள் முழுக்க முழுக்க உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கும் விஷயங்களை எல்லாமும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ உணர்வது உண்மைதானே. இந்த சாயப்பா உடனிருந்து உனக்கு சொல்லித்தரும் இந்த விஷயங்களை எல்லாமும் முழுக்க முழுக்க என் குழந்தையை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பது உண்மைதானே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனையெல்லாம் தாண்டி நான் உன் வாழ்க்கையில் உனக்கு சொல்லித்தரும் இந்த நிலையை புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன் சாயப்பாவினுடைய அன்பு உனக்கு என்னவெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறதோ இதை எல்லாமும் என் குழந்தை நீ கவனமாக எப்பொழுதும் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலம் மட்டும் உனக்கான தேவைகள் எல்லாவற்றையும் நீ சரியாகவே உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. இந்த தெய்வம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே சொல்லித்தரும். எந்த இடத்திலும் உன்னை கைவிடாதபடி உனக்கு நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் எடுத்து இந்த சாயப்பா உன் வாழ்க்கைக்கு என்று முன்னிறுத்தும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் போதும். நடந்து முடிந்த எதையும் நினைத்து நீ கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கெல்லாம் நீ உன்னை தெளிவுபடுத்தி கொண்டே உன்னை ஆட்டி படைப்பது என்னவென்றாலும் அதிலிருந்து நீ மீண்டு வருவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை இந்த இடத்தை விட்டு கிளப்பும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் ஒருவர் இருக்கிறார் என்றால் அதை இன்றைய என் குழந்தையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை உடனடியாக என் குழந்தையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமக்காக நடக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் நம்முடைய புரிதலுக்குள் வர வேண்டும். அப்பொழுதுதான் என்ன நடந்தாலும் அதிலிருந்து ஒவ்வொரு முறையும் உன்னால் உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அப்பாவின் அன்பு அரவணைப்பும் உனக்கு கிடைத்திருக்கும் பொழுதுகள் எல்லாம் நினைத்து இனி ஒரு பொழுதும் நீ எந்த இடத்திலும் பதறாதே. அப்பாவினுடைய அன்பு கொண்டு உன்னை நான் சந்தோஷமாக எப்பொழுதும் வாழ வைப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் நிலைகளில் உனக்கு நல்லது நடக்க வேண்டும். நான் இருக்கும் சூழ்நிலைகளில் உனக்கு நிச்சயமாக நம்பிக்கையும் பிறக்க வேண்டும் என்பதை நீ மறக்கக்கூடாது.
நாம் விரும்பியது போல சில விஷயங்கள் உனக்கு நடக்காமல் போயிருக்கலாம். சில விஷயங்கள் உனக்கு மனதில் மிகுதியான சோதனைகளை கொடுத்திருக்கலாம். ஆனால் உன் சாயப்பா நான் உடனிருந்து எல்லாவற்றையும் ஒவ்வொன்றிலும் உன்னை காப்பவன் அல்லவா? உனக்கான இந்த ஆபத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்க வருபவன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை பற்றிய முழு கவனத்தோடு இருக்கின்ற இந்த சாயப்பா நான் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் இந்த பொழுதுகள் எல்லாம் நீ முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ மறக்கக்கூடாது. என்றுமே நான் இருக்கிறேன் என்பதும் இந்த சாயப்பா உடன் வருகிறேன் என்பதும் இனி உன்னால் எந்த காலத்திலும் மறக்க முடியாத ஒரு விஷயமாகவே இருக்கும். எந்த இடத்திலெல்லாம் நீ விழுந்தாயோ அந்த இடத்திலெல்லாம் நீ நிமிர்ந்து நிற்பாய். எந்த இடத்திலெல்லாம் என் குழந்தைக்கு தலை குனிந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை உருவானதோ அந்த இடங்களிலெல்லாமும் என் குழந்தை இந்த வாழ்க்கையை நீ சரியாக மீட்டு கொண்டு வருவாய் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது எல்லாம் உனக்கு உள்ளபடியே இந்த வாழ்க்கையில் உருவாக்கி தரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலை கவனத்தில் கொண்டு இனி உனக்கு நான் கொடுப்பது போல மிகப்பெரிய வெற்றியை இந்த வாழ்க்கையில் எதுவும் கொடுத்து விடவில்லை என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எதிர்பார்த்தது நின்றது எல்லாமும் நமக்கு என்ன பாவமோ ஏதுவாகுமோ என்ற பய உணர்வை கொடுத்ததல்லவா? அதையெல்லாமும் நிறுத்திவிட்டு இனி உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் முழுக்க இந்த அப்பாவினுடைய அரவணைப்போடும் நீ பெறக்கூடிய வெற்றி உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. நான் இருந்து உனக்கு நிச்சயமான ஒரு மகிழ்ச்சியை எப்பொழுதும் சொல்லிக் கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உன்னை நிச்சயமாக சரியான நிலையில் மீட்டெடுத்து வாழ வைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் நாம் எடுத்துவிடக் கூடாது என்பதில் மிகுதியான கவனத்தோடு இருக்க வேண்டும். நாம் எடுக்கும் சில முடிவுகள் இந்த வாழ்க்கை நமக்கு எத்தனை எத்தனை துன்பங்களை கொடுத்திருக்கிறது என்பதை நீ மறந்துவிட்டாயா? இனியும் இதையெல்லாம் மறக்க வாழ்க்கை முழுமைக்கும் நாம் மறக்கக்கூடாத ஒரு முறை நாம் சந்தித்த விஷயங்களை எல்லாம் ஒரு காலமும் நாம் விட்டுவிடக்கூடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ ஆச்சரியங்களை கடந்து நீ வாழ வேண்டிய நேரம் உனக்கு இனி நடப்பது எல்லாமும் நல்லதுக்குத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. எந்த நாளும் இந்த சாயப்பா சொல்வது போல இந்த வாழ்க்கையில் பல தருணங்களை நீ இனிமேலும் கவனிக்காமல் விட்டுவிட மாட்டேன். அடுத்தது என்னவென்று யோசிப்பதோடு மட்டுமல்லாமல் நடக்கும் விஷயங்களில் நாம் முழுக்க முழுக்க கவனத்தோடு இருக்கப் போகிறோம் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி எல்லாவற்றிலும் உண்மைகளை நீ உணரத்தான் போகிறாய் அல்லவா? உன்னை சுற்றி வரக்கூடிய இந்த தருணங்கள் எல்லாவற்றையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன் சாயப்பா இப்பொழுது எதையெல்லாம் இழந்து விட்டோம், நாம் தவிக்கிறோம் என்பதை நீ நன்கு அறிந்து வைத்திருக்கிறாய். அப்படி இருக்கும்பொழுது இழந்த அந்த விஷயத்தை பெறுவதில் நீ நிச்சயமாக முழு தெளிவோடு இருக்க வேண்டும் அல்லவா? நீ தொலைத்த அந்த விஷயத்தை பெறுவதற்கு நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? எதை எதையுமே நாம் விட்டுவிட்டோம் என்று நினைத்து இதுவரையிலும் பதறியது எல்லாம் போதும். இனி நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் தெளிவுபட உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. உன்னை ஆட்டி படைக்கும் இந்த துன்பங்கள் ஒவ்வொன்றிலும் இனி உன்னை நிச்சயமாக பார்த்து பயந்து ஓடுகின்ற ஒரு நிலை ஏற்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடந்திருக்கின்றது. எதிர்கொள்ளவே முடியாத சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடந்திருக்கிறது. இதையெல்லாம் நாம் என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி நாம் நினைத்து நினைத்து பதறி இருக்கின்றோம். இத்தனை காலம் நமக்கென யாரும் இல்லையே என்று சொல்லி நாம் புலம்பிக் கொண்டிருந்ததையெல்லாம் தாண்டி நமக்காக நாம் தெய்வம் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டு வாழத் தொடங்கி இருக்கிறோம். அப்படியானால் இதுவே உனக்கு முழுமையான புரிதலை கொடுக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? இது உன் வாழ்க்கையில் வெற்றியை உனக்கு உருவாக்கி தருகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு எல்லா சந்தர்ப்பத்தையும் சரி செய்து கொடுக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாதல்லவா? உன் எண்ணங்களும் செயல்களும் முழுக்க முழுக்க தீமைகளை மட்டுமே இங்கு உருவாக்கி கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க காயங்களை மட்டுமே இங்கு உருவாக்கி கொண்டிருக்கிறது. மேலும் மேலும் உன் வீட்டை தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் அங்கிருந்து பல தேவையற்ற விஷயங்களை எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அதாவது உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவருடைய மனதிலும் இருந்து நேர்மறையான விஷயங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டு எதிர்மறையான விஷயங்களை இவர்களுக்கு கொடுத்து செல்கிறார்கள். எதிர்மறையான சிந்தனைகளை இவர்கள் வாழ்க்கையில் கொடுக்கிறார்கள். இப்படி கொடுக்க கொடுக்க உன் வீட்டில் இருக்கின்ற சிலருடைய மனநிலை இப்பொழுது எதையுமே எதிர்கொள்ளும்படி இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொண்டு வாழும்படி இல்லை. அது முழுக்க முழுக்க தீமையை நோக்கி பயணிக்க தொடங்கிவிட்டது. முழுக்க முழுக்க தீமையான விஷயங்களை நோக்கி அது தன்னுடைய ஒவ்வொரு செயல்களையும் நடத்த தொடங்கிவிட்டது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எந்த இடத்திலும் நாம் ஒரு பொழுதும் எதையும் கைவிட்டு விடக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு சில துன்பங்களை இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்திருக்கிறது. இதை எல்லாவற்றையும் தாண்டி நாம் பெருமகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை வாழ்ந்திட வேண்டும் என்பதை நீ மறக்காதே. எந்த நிலையிலும் உனக்கு கிடைத்த இந்த விஷயங்களை நீ ஒரு பொழுதும் விட்டு விடாதே. அப்பா சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். நம் வீட்டிற்கு ஒருவர் வருகிறார், வந்த மரியாதையோடு காப்பாற்றிக் கொண்டு அங்கிருந்து செல்ல வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை வீட்டிற்குள் செய்து கொண்டிருப்பார்களே, ஆனால் நிச்சயமாக அவை ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல சோதனைகளைத்தான் தரும் என்பதனை மறக்கக்கூடாது. மேலும் மேலும் பல கஷ்டங்களையும் கண்ணீர்களையும் கவலைகளையும் தான் ஒருவருக்கு கொடுக்கும் அது அல்லவா?
இது போன்ற விஷயங்கள் எதுவும் நடக்காமல் நாம் தான் நம்மை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கும் இந்த விஷயங்களை எல்லாமும் நாம் தான் தெளிவாக என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். எதிலுமே நமக்கான தேவைகளை எல்லாம் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் யார் சொல்வது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களை உனக்கு புரிய வைப்பது? இவர்கள் யார்? இது சரி, இது தவறு என்று இவர்களால் எப்படி சொல்லிவிட முடியும்? உனக்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ உணரும் முன்னரே இவர்கள் உணர்கிறார்கள் என்றால் எங்கோ உனக்கு அது இடிக்கவில்லையா? ஏதோ ஒரு இடத்தில் இது உனக்கு குழப்பத்தை தரவில்லையா? இதுதான் உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. எல்லாவற்றையும் எல்லோரையும் நீ நம்பி விடுகின்றாய். உனக்கு தீங்கு செய்கின்றவர்களையும் நீ நம்பி விடுகின்றாய், உனக்கு நல்லது செய்கின்றவர்களையும் நீ நம்பி விடுகின்றாய். அதாவது நீ நினைக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு நபரும் நீ நினைக்கும்படி இல்லை. ஆனால் நீ அவர்கள் நல்லவர்கள் என்று வெகு விரைவில் நீ அவர்களை நம்பி எல்லாவற்றையும் அவரிடத்தில் நீ சொல்லிவிடுகின்றாய். இதுதான் உன்னுடைய பிரச்சனை. இதுபோல் இனி வரும் காலங்களில் யாரிடமும் சுதாரித்து கொள்ள வேண்டும் என்பதனை, சுதாரித்து கவனமாக இருக்க வேண்டும் என்பதை உன் அப்பா இந்த நிமிடத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். என் குழந்தையே, இனி உன் அப்பா எல்லாவற்றையும் பார்த்து கொள்கின்றேன். எதற்கும் கவலை கொள்ளாதே. உன் சாய் அப்பா இருக்கும்பொழுது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.